அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம். சார் மைக்கு கூட்டாதீங்க, சரியா இருக்கு. அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. ஆனா மைக்கும் மனைவியும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, ரெண்டும் கத்தக்கூடாதுன்னு. வாழ்க்கையில அவனுக்கு சிரிப்பு, என்னையும் ஒருத்தன் பாராட்டி இருக்கான்னு இன்னொரு கைத்தட்டு கொடுங்க. அவர் சொல்றாரு, எனக்கு பேமெண்ட்டே இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் இங்கேயே தான் இருப்பேன். லக்ஷ்மிகாந்தனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு கூட நான் பேசுறதுக்கு எதுவும் வாங்க போறதில்லை. ஆனா அவர் பிரியப்பட்டு கழுத்துல போட்டிருக்க இருபது பவுன் செயினை போட்டா அது அவருடைய பெருந்தன்மை. அவர் யோசிக்கிறாரு, ஏற்கனவே நான் சொந்த செலவுல சூன்யம் வச்சுக்கிட்டேன்டா, இன்னைக்கு ராசி பலன்ல எனக்கு நண்பர்களால் சோதனைன்னு போட்டிருக்குன்னு யோசிக்கிறார். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவடிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயடிக்கும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பரணி ஆண்டவனே பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஒருவதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன். வழிகாட்டும் ஐயா உறவினருக்கு ஒருவரில்லை, ஓடிவா குழந்தை வேடா ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே முருகா சரணம் சரணம் சரணம். வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் ராமநாமம் ரொம்ப பெரிது என்று நினைப்பீர்கள். நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் ராமநாமம் ரொம்ப பெரிது என்பீர்கள். ஆனால் அந்த ராமநாமத்திற்கே உயிர் கொடுத்தவன் எங்கள் நங்கநல்லூர் வீர ஆஞ்சநேயர் என்பது என்னால் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா பின்னாடி பார்க்குறாங்க, எப்படின்னு கேட்பீங்க. தொடக்கத்திலேயே சொல்றேன். இப்ப லக்ஷ்மிகாந்தன் சாருடைய உயிர் பாதி தான் அவர்கிட்ட இருக்கு. பாதி உயிர் யார்கிட்ட இருக்குன்னா விண்ணோடு பாபாவினுடைய திருவடியை கடந்து அவர் சகோதரர்கிட்ட தான் இருக்கு. எனக்கு தெரியும் அது.
ராமனுடைய உயிர்ல பாதி தான் ராமனுக்கு, பாக்கி பாதி யார்கிட்டன்னா லக்ஷ்மணன்ட்ட. அப்ப லக்ஷ்மணன்ட்ட பாதினா பாக்கி ஐம்பது, இருபத்தஞ்சு சீதைட்ட, இன்னொரு இருபத்தஞ்சு பரதன்ட்ட. இந்த நாலு பேர் உயிர் போயிடுச்சுன்னா ராமனுடைய உயிருக்கு மதிப்பே இல்லை. சீதா அசோகவனத்துல இருந்தா, அயோத்தியில இருக்க வேண்டியவ அசோகவனத்துல இருந்தா. அப்பயே தெரிஞ்சிருச்சு இந்தியன்ல நம்பி பிரயோஜனம் இல்லை, இவன் போடுறேன்பா போட மாட்டான்னு சொல்லி அங்க போயிட்டான். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்காம இருங்க. எனக்கு அதை பத்தி இல்லை. இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் நான் பாபாவுக்கு தாமரையால தான் அர்ச்சனை பண்ணுவேன். ஆஹ் லட்சுமிகாந்தன் பாக்குறாரு, நல்லா போயிட்டு இருக்கியா, ஏழரைய கூட்டிடாத. ஆனா நான் இலை பிரசாதத்தையும் ஏத்துப்பேன். இலையோட மலர்ற தாமரைக்கு தான் மரியாதை ஜாஸ்திங்கிறாரு அவர். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க வீட்டுல போய் புரிஞ்சுக்கங்க. அசோகவனத்துல இருந்த சீதையை பார்த்துட்டா, பார்த்துட்டேன்னு சொல்லலாமா, இல்ல ராவணனுடைய அரசாட்சின்னு சொல்றதா, இலங்கைன்னு சொல்றதா? எதை சொன்னாலும் ராம உயிர் போயிடும். அவ இருக்கான்னு முதல்ல சொன்னோம். கண்டேன் கற்பினுக்கு அணியவளை, பார்த்துட்டேன்னு வார்த்தை சொன்னான். அதனால்தான் அவருக்கு பேரு சொல்லின் செல்வன்னு பேரு கம்பன். அப்ப இருபத்தஞ்சு உயிர் ராமனுக்கு திருப்பி தந்ததுக்கு ஆஞ்சநேயர் தான் காரணம். அப்ப ஐம்பது லட்சுமணனுக்கு நீங்களே போர்க்களத்துல அம்பு பட்டு மூச்சரு பட்டு லட்சுமணன் கீழே படுத்துட்டான். லட்சுமணன் செத்துட்டான்னா ராமன் உயிர் போயிடும். சஞ்சீவி மலையை கொண்டு வந்து லட்சுமண உயிரை காப்பாத்தினது மூலம் ராம நாமத்தை காப்பாத்தினது நம்ம ஆஞ்சநேயர் தான். அப்ப ஐயா கேட்பாரு, இன்னும் இருபத்தஞ்சு இந்த நாட்டுல நாற்காலிக்காக அண்ணன் தம்பி ஆறு ஏக்கர் நிலத்தை வித்துவிட்டு ஆறு கொலை பண்ணிடுவான். மன்னவன் பணியென்றாகிலும் நும்பனி மறுப்பெனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதம்மான்னு சொல்லி, நான் இருந்தா என்ன, என் தம்பி இருந்தா என்னன்னு காட்டுக்கு போறேன்னு சொல்லி போனானே, அப்பேற்பட்ட ராமன். அதுக்கு மேல பரதன், நீ வரலேட்டி நான் நாட்டுக்கே போக மாட்டேன்னு ராமனுடைய பாதுகையை வச்சு, பட்டாபிஷேகம் பாதுகையை வச்சு அரசாட்சி பண்ணி பல ஆண்டுகளுக்கு முன்பே கொடுத்த சேரை திருப்பி கொடுத்த ஒரே ஆளு பரதன் தான். நான் சொல்றது ராமாயணம். பதினாலு வருஷம் முடிஞ்சு அண்ணன் வரலன்னா தீக்குள்ள இறங்குவேன்னு இறங்க போயிட்டான். ஒரு நிமிஷம் தாண்டி இருந்தா உள்ள இறங்கியிருப்பான். நம்மால் தான் சர்ருன்னு வாயு புத்திரன் அஞ்சனா மைந்தன் போய் கையை பிடிச்சான். என்னடான்னா, உங்க அண்ணன் நல்லவன் தான், ஆனா சாப்பாட்டு ராமன்.
பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்துல நல்லா சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அதனால வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, கொஞ்சம் படுத்து தூங்குறான், வந்துருவான்னு சொல்லி பரதனை காப்பாத்தினது மூலம் சீத்தையை காப்பாத்தி, லக்ஷ்மணனை காப்பாத்தி, பரதனை காப்பாத்தி ராம நாமத்தை இந்த மண்ணுலகில் காக்கச் செய்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயருக்கு ஒரு பலத்த கைத்தட்டு கொடுக்கலாம், பத்தாது. எனக்கும் இந்த திருக்கோவிலுக்குமான தொடர்பு ஒரு மூணு நாலு வருஷமா. நான் ஒரு சாவடியை பார்க்கின்ற போதும், லக்ஷ்மி குபேரரை பார்க்கின்ற போதும், இங்கு உள்ள ஆஞ்சநேயரை பார்க்கின்ற போதும், பாபாவை பார்க்கின்ற போதும், இங்கே தரக்கூடிய உதியை பிரசாதமாக இடுகின்ற போதும் எனக்கு சிந்தனைக்கப்படுவதெல்லாம் ஒன்றுதான். யாரெல்லாம் சீரடி போக முடியவில்லை என்று நினைக்கின்றீர்களோ அவருக்கெல்லாம் நங்கையில் நான் இருக்கின்றேன் சீரடி பாபாவாக என்று இந்த திருக்கோயிலை ஆத்ம சுத்தத்தோடு நடத்தக்கூடிய அந்த குடும்பத்தாரு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா நான் சராசரி ஆயிடுவேன். நகை சதை மாதிரி இருங்கன்னாலும் சராசரி ஆயிடுவேன். மலரும் மனமும் மாறினாலும் சராசரி ஆயிடுவேன். உடலும் உயிரும் மாறினாலும் சராசரி ஆயிடுவேன். கொஞ்சம் மாத்தி சொல்லலான்னு யோசிக்கிறேன். எங்க வல்ல ஆஞ்சநேயரும் எங்கள் லக்ஷ்மி குபேரரும் எங்கள் பாபாவும் லக்ஷ்மிகாந்தனை, அவர் குடும்பத்தை, அன்னியை, அவர்களுடைய மூதாதையர்களை எல்லோரையும் இன்றிலிருந்து இன்றிலிருந்து இன்னும் ஒரு நூறாண்டு காலம் ஆரோக்கியத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வதற்கு வல்ல பாபா அருள் செய்வாய் என்று ஒரு நிமிடம் நாம் இடைவிடாத ஒரு கைத்தட்ட கொடுக்கணும். பெரிய காரியம் கோவில் நடத்துறது. சத்தியம் சொல்றேன், அவரை பாராட்டி எனக்கு எதுவும் ஆக போறதில்லை. அவரை பாராட்டி என் வீட்டுல அடுப்பறியணும்னு அவசியமும் குபேரர் வைக்கல. ஒரு காலத்துல எனக்கு சோத்துக்கு வழி இல்லை, இன்னைக்கு சோறு சாப்பிட நேரம் இல்லாம போயிட்டு இருக்கேன். கடந்த மூணு நாள் நேற்றைக்கு வரைக்கும் மும்பையில மகா பெரியவர் மகிமை மூணு நாள் முள்ளுண்டு ஃபைனான்ஸ், அப்புறம் ஒரு இல்லத்துல பேசிட்டு நேற்றைக்கு இரவு தான் வந்தேன். இந்த நாளைக்கு பெங்களூர் புறப்பாடு. மற்ற இடத்துல காசுக்காக பேசுவேன், இங்கே பாபாவுக்காகவும் என் மக்களுக்காகவும் பேசுறேன். அதுல ரெண்டு பேர் மட்டும் நின்று கேட்கறாங்க, நல்லா இருந்தா கேட்போம், இல்லாட்டி நைஸா புறப்பட்டுருவோன்னு. நான் கூட லட்சுமிகாந்தன்ட்ட கேட்டேன் எவ்வளோ நேரம்னு. நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்கய்யா, அதுக்கு தான் இவ்வளோ ஏற்பாடு, ஆறாவது வருஷம் பெரிய பூஜை, ஆனா எட்டு மணிக்குள்ள நாங்க எங்க வேலையை பார்க்க போயிடுவோன்ட்டார். அதனால ஒரு ஒரு மணி நேரம் இத்தனை பெண்களுக்கு நம்ம கைத்தட்டணும். ஏன்னா உலகத்திலேயே எதை விட்டாலும் பாண்டியன் ஸ்டோரை விடாம பார்க்கிற பெண்கள் எனக்கு தெரியும். பாண்டியன் ஸ்டோரை விட்டுட்டு கதை கேட்க வந்திருக்கீங்களே, உங்களை திருவடி வணங்குறேன். அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, ஏன் குக்கு வித்து கோமாளி ஆம்பளை பார்க்கலையா?
அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவர்கிட்ட கூட கேட்டேன், ஐயா என்கிட்ட மெதுவாக வந்தோன்னு சொன்னார், கூட்டம் குறைவா இருக்குன்னு நினைச்சிடாதீங்கன்னாரு. என்னைய பத்தி அவருக்கு தெரியாது. நான் TV ரேடியோவில் பேசுகிற ஆளு, அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க. கேமராமேன் இருப்பார், டைரக்டர் இருப்பார், ஆக்ஷன் பாரு. நான் ஆள் இல்லாமே ஆறு மணி நேரம் பெரிய புராணம் ராமாயணம் பேசுகிற ஆளு. அங்கே ஒரு மாமி அப்படியே கிளம்புறா, இல்லை இல்லை முடிச்சிருவேன், நீங்க உட்காருங்க. என் அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல ஒரு முறை பார்த்தேன், வீரமணி ராஜு உங்களுக்கு தெரியும். பள்ளிக்கட்டு சபரிமலைக்குங்கிறத இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தியது அந்த குடும்பம் தான். ஒரு எழுபத்தஞ்சு வருஷமா ஐயப்பனுடைய பக்தி பாடல்களை ஊர்தோறும் கிராமம் தோறும் நாடு தோறும் நகரம் தோறும் பரப்பி அந்த குடும்பத்தினுடைய, எனக்கு வீரமணி ராஜு நல்ல நண்பர், கண்ணன் வீரமணி ராஜு. அன்னைக்கு அவர் பாட்டுக்கு இங்க பாடினார். மறுநாள் நான் கேட்டேன், சார் இந்த பாபாட்ட ஒரு வைப்ரேஷன் உண்டுன்னாரு. இந்த இடத்துல நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு குடுப்பினை இருந்தா தான் ஒரு ஓதுவாரால பாட முடியும், ஒரு குடுப்பினை இருந்தா தான் மணிகண்டன் பேச முடியும். நீங்க தேசிய விருது கூட ஆள் பிடிச்சா வாங்கிடலாம், இறைவன் சன்னதியில பேசுறதுக்கு கடவுளுடைய குடுப்பினை இருந்தாதான் கிடைக்கும். இப்ப என்கிட்ட அண்ணன் சொன்னாரு, நீங்க பல இடத்துல போய் பேசுவீங்க, சத்சங்கம் உபன்யாசம்லாம் கூட்டம் இருக்குமான்னாரு. முப்பது வருஷமா நான் ஊருக்காக பேசினேன், இன்னைக்கு தானே முதல் முறையா குபேரரும் ஆஞ்சநேயருமே உட்காந்து கேட்கிறாங்க. கிரவுண்டில் பேசுவோம், இல்ல கல்யாண மண்டபத்துல பேசுவோம், ஆடிட்டோரியத்துல பேசுவோம், உங்களுக்கு தெரியும். சுவாமியே உட்கார்ந்து கேட்கக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு தானே நமக்கு கிடைச்சிருக்கு. யூடியூப் எடுக்கிறியாப்பா? கரெக்டா? சேனல் பேருப்பா? Speak speak T V, speak T V. நீங்கள் பார்க்க வேண்டிய தொலைக்காட்சி speak T V, speak T V, speak T V, speak T V. ஆன்மீக நிகழ்ச்சிகளை தவறாமல் ஒளிபரப்பக்கூடியது speak T V, speak T V. YouTube சேனலா? நீங்க விரைவில் சேட்டலைட்டாவே மாறிடுப்பா. நீ கேமராமேன் மாதிரியே இல்லப்பா, நீனே ஒரு ராஜீவ் மேனன் மாதிரி தான்ப்பா இருக்க. கைத்தட்டு கொடுங்க. ஆ, இதெல்லாம் கரெக்டாக போட்டுருந்தோம். ஆ, அப்பதான் கீழே பத்து பேர் கமெண்ட் போடுவான் என்னைய பத்தி. எவன் கமெண்ட்டையும் நான் கவலைப்படுறதில்லை. ஏன் தெரியுமா? இன்னமே இந்த தேசத்தை தமிழ்நாடை மட்டும் கடவுள் நினைச்சாதான் காப்பாற்ற முடியும். கோச்சுக்காதீங்க.